ஜென்ம ஜென்மோ ஜென்மே ஸ்ரீசரண் ஸ்ரீ பாக்ய சாய். அனைவருக்கும் சாய் சுப நமஸ்காரங்கள். நிலக்கோட்டையிலிருந்து Sai Umesh. ஓம் ஸ்ரீ சத்குரு பகவான் பாட்டி சித்தரின் லீலாமிருதம் பதினான்கு. கருவூரைச் சேர்ந்த பாட்டியின் தீவிர பக்தை ஜோதிடர் மற்றும் ஜோதிட ஆசிரியர் திருமதி பரணி எஸ் மீனா. இப்பெயர் ஜோதிடத்துறையில் அவருக்கான பெயராகும். ஆனால் இவரது இயற்பெயர் திருமதி எஸ் லக்ஷ்மி மீனா என்பதாகும். இவரது வாழ்வில் நடந்த பாட்டியின் லீலைகளை இக்காணொளியில் காண்போம். திருமதி பரணி மீனா அவர்களின் வாடிக்கையாளர்களில் ஒருவரான பொறியாளர் ஒருவர் கொடுமுடிக்கு அருகில் நொய்யலில் டாக்டர் நடராஜன் ஐயா அவர்கள் தோட்டத்தில் பாட்டி சித்தர் என்று அழைக்கப்படும் ஒருவர் இருக்கிறார், அவரை பார்க்க வருகிறீர்களா என்று திருமதி பரணி மீனா அவர்களிடம் கேட்டு அழைத்திருக்கிறார். சித்தர் என பொறியாளர் சொல்லிவிட்டாரே என கருவூராரை போல, சதாசிவ பிரம்மேந்திரரை போல, பழனி மகான் போகரை போல நாமெல்லாம் படத்தில் பார்ப்பது போல இருப்பார்கள் என எண்ணி கொண்டு திருமதி பரணி மீனா அவர்கள் சம்மதித்து பாட்டி வசித்த இடத்திற்கு அனைவரும் சென்றார்கள். திருமதி பரணி மீனா அவர்கள் தனது மனதில் கற்பனை செய்தது போல் இல்லாமல் அதற்கு மாறாக அங்கு சூழ்நிலை இருந்தது. நமது பாட்டி சித்தர் குளிக்காமல் அரைகுறை ஆடைகளுடன் தாறுமாறாக தீய வார்த்தைகளால் சத்தம் போட்டுக் கொண்டிருந்தார்கள். பாட்டியை சுற்றி பாட்டி கழித்து வைத்திருந்த சிறுநீரும் மலமும் மற்றும் பக்தர்கள் வாங்கி கொண்டு வந்த பொருட்களும் சிதறி பார்ப்பதற்கு ஒரு சகதிக்காடு போல் இருந்தது. திருமதி பரணி மீனா அவர்களுக்கு இக்காட்சி அருவருப்பை தந்தது. சுத்தத்தையும் சுகாதாரத்தையும் விரும்பும் திருமதி பரணி மீனா அவர்களுக்கு அங்கே இருந்த அருவருப்பான மனதிற்கு ஒப்பாத சூழ்நிலையால் சற்றே முகம் சுளித்தார். நமது பகவான் பாட்டி சித்தரை காண ஏற்கனவே பத்து பக்தர்களுக்கு மேல் காத்திருந்தனர். அவர்களோடு திருமதி பரணி மீனா அவர்களை அழைத்து வந்த பொறியாளர் தான் அணிந்திருந்த வெள்ளை சட்டை அழுக்காகும் என்பதை கூட பொருட்படுத்தாது பாட்டியின் முன்பு சாஷ்டாங்கமாக விழுந்து பணிந்தார்.
அவர் வணங்கி எழுந்த பின் திருமதி பரணி மீனா அவர்களையும் வணங்குமாறு அப்பொறியாளர் பரிந்துரைத்தார். திருமதி பரணி மீனா அவர்களுக்கோ மனம் சற்றும் ஒத்து வராத ஒரு ஒப்பா நிலை. நான் வணங்க மாட்டேன் என்றும் வணங்க மனம் ஒத்து வரவில்லை என்றும் முடியவே முடியாது என்றும் அப்பொறியாளரிடம் இவர் திட்டவட்டமாக கூறிவிட்டார். அப்பொறியாளரோ பாட்டியின் அருகாமையில் சிறிது நேரமாது அமருங்கள் என அறிவுரை கூற, திருமதி பரணி மீனா அவர்களோ அமர எனக்கு மனமும் வரவில்லை, அமரவும் முடியாது என மறுத்துவிட்டார். அவர் மீண்டும் அவரை அமர வற்புறுத்த, அதெல்லாம் அமர முடியாது என கூறி அவ்விடத்தை விட்டு நகர முனைந்தார் திருமதி பரணி மீனா. அப்போது திடீரென நமது பகவான் பாட்டி சித்தர் திருமதி பரணி மீனா அவர்களின் மீது ஒரு மிக நீளமான புகையிலை துண்டை எடுத்து அவர் மீது வீசி, ஏய் வாடி இங்க என கட்டளையிட்டார்கள். இவரோ பாட்டியின் அருகாமையில் செல்ல பயந்து கொண்டும் மற்றும் அங்குள்ள அருவருப்பான சகதி போன்ற இடத்தை கண்டும் செல்லாமல் மருவி ஒதுங்கி நின்றார். அங்கே கூடியிருந்த பக்தர்களோ பாட்டி அழைக்கிறார்கள் என திருமதி பரணி மீனாவை வற்புறுத்தினர் போகச் சொல்லி. ஆனால் இவர் போகாமல் அதே இடத்தில் நின்று கொண்டே இருந்தார். பின்னர் சிறிது நேரத்தில் அப்பொறியாளரை அழைத்துக் கொண்டு கருவூர் கிளம்பினார். திரும்பி செல்லும் வழியில் பொறியாளரிடம், சித்தர் என சொன்னீர்கள், பார்க்க பிச்சைக்காரியை விட மிக மிக கேவலமாக மிக மிக மோசமான நிலையில் உட்கார்ந்திருக்கிறார், இவரை போய் நீங்கள் எப்படி சித்தர் என சொல்லலாம் என்றும், என்னால் இக்கிழவியை தெய்வம் என்றோ அல்லது மகான் என்றோ சித்தர் என்றோ ஏற்றுக்கொள்ள முடியவில்லை என்றும், மேலும் தான் எட்டு வயது முதல் சிவ வழிபாடு செய்து கொண்டு வருபவள் என்றும், ஸ்ரீ சீரடி சாய்பாபாவின் தீவிர பக்தை நான் என்றும், என்னை போய் இப்படி ஒரு இடத்திற்கு கூட்டி வந்து விட்டீர்களே என்றும் திருமதி பரணி மீனா அவர்கள் வெளிப்படையாகவே அப்பொறியாளரிடம் பேசி மனதில் உள்ளதை கொட்டி தீர்க்க, அப்பொறியாளரோ, அம்மா உங்களுக்கு பாட்டியை பற்றி புரியவில்லை, இனி பின்னர் புரியும் என ஒரே வரியில் சொல்லிவிட்டார். திருமதி பரணி மீனா வாழ்வில் நடந்த லீலாமிர்தத்தின் தொடர்ச்சியை நாளைய காணொளியில் அனைவரும் பகிர்ந்து பருகுவோம். ஜெய் குரு பாட்டி, ஜெய் குரு பாட்டி, நற்பவி பாட்டி.